வணக்கம் friends, welcome back to Traveltospot. நம்ம சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் Pondicherry யின் முக்கிய அடையாளமாக இருக்கிற மகாத்மா காந்தி சிலைக்கு முன்பாக எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Pondicherry ராக் பீச்சில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு முன்பாக 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. என்னென்ன திரைப்படங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மகாத்மா காந்தி சிலையோட ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாங்க. Pondicherry பேருந்து நிலையத்திலிருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் Pondicherry கடற்கரை முகப்பில் அமைந்திருக்கும் இந்த மகாத்மா காந்தி சிலை 1965ஆம் ஆண்டு சென்னை கலை மற்றும் கைவினை கல்லூரியைச் சேர்ந்த ராய் சௌத்ரி அவர்களால் கட்டப்பட்டது தாங்க இந்த மகாத்மா காந்தி சிலை. இது Pondicherry யின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகவும் விளங்குதுங்க. இந்த சிலையை சுற்றி இருக்கும் 8 தூண்கள் செஞ்சிக்கோட்டையிலிருந்து கொண்டு வரப்பட்டு 8 நேர்த்தியாக செதுக்கப்பட்ட ஒற்றைக்கல் கிரானைட் தூண்களால் சூழப்பட்டுள்ளதுதாங்க இந்த மகாத்மா காந்தி சிலை. இந்த மகாத்மா காந்தி சிலை ஜனவரி 26, 1965ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இது 4 மீட்டர், அதாவது 13 அடி உயரமுள்ள இந்த மகாத்மா காந்தி சிலை ஆசியாவிலேயே 3வது பெரிய மகாத்மா காந்தி சிலையாகவும் விளங்குதுங்க. காந்தி திடல் என்று குறிப்பிடப்படும் காந்தி சிலைக்கு முன்பாக உள்ள சதுக்கம் ஆண்டுதோறும் பல்வேறு கலாச்சார மற்றும் இசை நிகழ்ச்சிகளையும் நடத்துகிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாங்க. நம்ம சூர்யா அண்ணா நடித்த மௌனம் பேசியதே திரைப்படத்தில் வரும் ஆடாத ஆட்டம் அண்ண பாடலில் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இயக்குனர் சேரன் சார், பசுபதி சார், இயக்குனர் மணிவண்ணன் சார் மற்றும் பலர் இணைந்து நடித்த ராமன் தேடிய சீதை திரைப்படத்தில் வரும் இப்பவே இப்பவே பார்க்கணும் இப்பவே இந்த பாடலில் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
உன்னை காண நானும் வந்தால் சாலை.
அதர்வா முரளி, பிரியானந்த் மேடம் இணைந்து நடித்த இரும்பு குதிரை திரைப்படத்தில் அதர்வா முரளியும் அவங்க அம்மாவும் இந்த காந்தி சிலை வழியாக தாங்க வாக்கிங் போவாங்க.
ನೋಡಿ ಆಂಟಿ, ಇವ್ರನ್ನ, ಇವ್ರ ಗೋಳ್ ತಡಿಯಕ್ಕಾಗ್ತಿಲ್ಲ. ನನಗ್ ಸೈಟ್ ಹೊಡಿಯಕ್.
இதே திரைப்படத்தில் இன்னொரு காட்சியில் அதர்வா முரளி இந்த காந்தி சிலை ரோடு வழியாக தாங்க பைக்கில் வேகமாக போவார். அந்த காட்சியும் இந்த காந்தி சிலைக்கு முன்னாடி தாங்க எடுத்திருக்காங்க. 2015ஆம் ஆண்டு ஆதி சார், நிக்கி கல்ராணி மேடம் நடிப்பில் வெளிவந்த யாகாவா ராயினும் நாகாக்க திரைப்படத்தில் வரும் வாலிப வயசு பண்ணும் கோளாறு அந்த பாடலில் சில காட்சிகள் இந்த காந்தி சிலைக்கு முன்னாடி தாங்க எடுத்திருக்காங்க.
வயசு பண்ணும் கோளாறு வலையில மாட்டிக்காத உஷா.
Makkal Selvan Vijay Sethupathi sir, lady super star Nayanthara madam, Parthiban sir, RJ Balaji அண்ணா, ஆனந்தராஜ் சார் மற்றும் பலர் இணைந்து நடித்த நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் வரும் தங்கமே உன்னதான் பாடலில் சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
ஒரு பில்லா போல.
நானும் ஆனாலும் உன்னை நல்லா பார்த்து.
Vikram Prabhu sir, Shamili madam, Yogi Babu அண்ணா, ரோபோசங்கர் அண்ணா, மொட்டை ராஜேந்திரன் சார் மற்றும் பலர் இணைந்து நடித்த வீர சிவாஜி திரைப்படத்தில் வரும் தாறு மாறு தக்காளி சோறு பாடலில் அதிக காட்சிகள் இந்த காந்தி சிலைக்கு முன்னாடி தாங்க எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாடலை நம்ம எஸ்டிஆர் தாங்க பாடியிருக்காரு. நீங்கள் எஸ்டிஆர் ஃபேன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்மைலியான மயிலு நீ நடந்து வந்தா.
அடுத்து நகுல், அஞ்சால் முஞ்சால், பிரகாஷ்ராஜ் சார், நாசர் சார் மற்றும் பலர் இணைந்து நடித்த செய் திரைப்படத்தில் இந்த காந்தி சிலைக்கு பக்கத்தில் தாங்க நகுல் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பணம் வாங்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பெரிய hole. I go to car, no petrol. I go to அப்பா, ஐ சே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Traveltospot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Pondicherry காந்தி சிலை ஷூட்டிங் ஸ்பாட் பார்ட் 2வில் சந்திக்கலாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிஷ். Thank you friends.